அஜா, நாங்க சல்லி பறிக்க வரல. இவங்களுக்கு கொடுத்த சல்லி எல்லாம் பண்டல் கணக்கு வச்சு கொண்டு ஒரு பத்து பர்சன்ட் செலவழிக்கிறாங்க. மற்ற பேலன்ஸ் சல்லி எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு பேங்க்ல போட்டு அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. முஸ்லீம் பேங்க்ல, அதான் பீப்பிள் ஃபினான்ஸ்லயும் அமானா பேங்க்ல இவங்களோட சல்லி எல்லாம் போய் ஃபிக்ஸ் டிபாசிட்ல போட்டிக்கிறாங்க. முஸ்லீம் பேங்க் இவங்க அட்வைசர் ஆகிக்கிற பேங்க்ல போட்டிக்கிறாங்க. சரியா? நல்லா தெளிவா பேசிக்கோங்க. தாரையும் இங்க நாங்க ஒருத்தரையும் இது பண்ண வரல. இன்றைக்கு நான் சொல்லித்தாரனாச்சு எங்களுக்கு தெரியறதுக்கு நாங்க எங்களுக்கு தெரிய பீப்பிள் லீசிங்ல மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி இருக்குது ஒரு இயக்கத்தில. அந்த இயக்கம் எல்லாம் சொல்லி காட்டி கொடுக்க தேவையில்ல. ஆனாலும் மாஜி இவங்க நிறைய வேலை ராங் செஞ்சிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? கிடைக்கிற சல்லி எல்லாம் உண்டியல் போட்டு கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த சல்லி எல்லாம் அப்படி உண்டியல் போட்டு கொண்டார ஏழுமா உலமாக்களுக்கு? தார் மூலமா வருவது இந்த சல்லி. ஒரு அரசாங்கத்தை ஏமாத்தி தானே கொண்டாடுறாங்க. அப்ப இதெல்லாம் நியாயமா? இதுவெல்லாம் கேட்டா குத்தமா? நாங்க அரசியல் செய்யறோம் ஓப்பனா. இவங்களுக்கு அரசியல் செய்வானம்னு சொல்லுங்க, ஒளிவு மறைவா டிரெக்டா போக சொல்லுங்க, பேத்து வேலை செய்ய செல்லுங்க, ஜம்மியத்துலமால போஸ்ட் அடிக்க செல்லுங்க, கோட்டாவுக்கு தான் வேலைன்னு சொல்லி. நாங்க ஒன்றும் ஒன்றும் செல்ல மாட்டோம். டபுள் கேம் அடிக்காம முஸ்லீம்களை வழி நடத்த செல்லுங்க நல்ல முறையில. ஆனா அல்லா தாலா நான் பள்ளியே பூட்டிட்டேன், உலமாக்கள் வீட்டுல இருங்க என்று பள்ளியில இமாம்கள் செஞ்ச இதுக்கு தான் இன்றைக்கு வீட்டுல இமாம்கள் கூட்டிட்டாங்க. ஐசுட்டி ஆஜி இமாம்கள் ஆக்கிட்டாங்க. அல்லாஹ் முழு பள்ளியையும் முழு பூட்டை வச்சு ஊடு எல்லாத்தையும் மஸ்ஜிது நபவி ஆக்கி கொடுத்துட்டாங்க. தர இன்ஷா அல்லாஹ் தொழுவிக்காதவங்க தொழுவிச்சாங்க, ஓதாதவங்க ஓதினாங்க. மாஷா அல்லா அல்ஹம்துலில்லா. அதே மாதிரி ஃபியூச்சருக்கும் நடந்து கொண்டு போகும். நாங்கள் யாருக்கும் மடையடிக்கல. அவருக்கு அவர்கிட்ட வேலையை செய்ய செல்லுங்க. அவங்க ஷாப்பிங் பேக்கோட வந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். அது வந்த இன்றைக்கு எல்லாம் ஃபுல் ஃபைவ் ஸ்டார் லெவலில் வாழ்றாங்க. அது எங்களுக்கு தெரியும். எங்களை எடுத்தாங்க, எங்களை பிடிச்சாங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நான் மடை அடிக்க தேவையில்லை. நாங்கள் எங்கட சல்லியில சம்பாரிச்சு நாங்கள் பேசுறோம். சரியா ஹாஜி? யாருக்கும் மடை அடிக்கல. நாங்கள் நியூட்ரலாக தான் இருப்போம். அவங்களுக்கு நியூட்ரலாக இருந்து கொள்ள செல்லுங்க. சாம்பலை கேட்காம மையத்தை கேட்க செல்லுங்க. ரவுஃப் ஹக்கீம் கேட்டதும் மையத்து தான், முஜிபுர் ரஹ்மான் கேட்டதும் மையத்து தான், ஃபௌசி ஹாஜியார் கேட்டதும் மையத்து தான், ரிஷாட் கேட்டதும் மையத்தான் கேட்ட. சாம்பல் யாரும் கேட்கல. சாம்பலை கேட்டு தான் எங்களை சீரழிச்சு போட்டாங்க இவங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கோ இவங்க இவங்க அலிசாபரியோட ஒரு லைன் ஒன்றில் போறாங்க. அது விளங்குது எங்களுக்கு. மடையன்மார் இல்லை நாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. எங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ் இவங்க போற லைன் வந்து எல்லாம் நாங்கள் கவனிச்சு கொண்டு தான் வாரோம். இவங்க வந்து கடைக்கு போறாங்க. நான் சொல்றேன் கடைக்கு போவான்னு டிரெக்டா போங்க. நாங்க கோட்டாக்கு தான் சப்போர்ட்னு சொல்லி பயப்படாம போங்க. நாங்க தைரியமா நாங்க இன்னாருக்கு தான் சப்போர்ட்னு சொல்லி நாங்களும் தைரியமா தான் வேலை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த உலமாக்கள் அவர்களை அவதானமாக பேசுவோம் என்று போட்டிக்கிற ஹாஜிக்கும் செல்றன் ஹாஜி, ஒரு சந்ததியும் ஒன்று சீரழியாத ஹாஜி பிழைய பிழையா எடுத்து காட்டுவோன்னு உலமாக்களா இருந்தாலும் சரியா. நாங்க நிறைய விஷயங்கள் இருக்குது சீரழிக்க நினைக்கல சரியா. நாங்க வந்து சும்மா பொலிட்டிக்ஸ் செய்யவும் இல்லை. நாங்க வந்து சமூகத்துக்கு ஏதாவது நடக்கணுமா இருந்தா ஒரு கட்சியோட தான் போகணும், ஒரு முஸ்லீம் ஆளோட தான் போகணும். அது எங்களுக்கு மையத்தை சுட்டு போட்டுட்டானுவோல், இதுக்கு மேல எங்களுக்கு ஒன்றும் இல்லை செய்யறதுக்கு.
எங்கட மையத்தை சுட்ட என்னைய சுட்டா உங்களைய சுட்டா எப்படி இருக்குமாஜி? சாம்பலாக்கி போட்டான. சாம்பலை கேட்ட இதாராஜி? நாங்களா கேட்டோம்? ஆ? ரிஷாடா கேட்டார், ரவுஃப் ஹக்கீமா கேட்டார், ஃபௌசி கேட்டாரா, தாரு கேட்டேன், முஜிபுர் ரஹ்மான் கேட்டா, மரிக்கார் கேட்டா. சாம்பலை முஸ்லீம் லீடர்ஸ் மாதிரி தாருன்னு கேட்கல. சாம்பலை சாம்பல் கேட்ட இந்த முஃப்திமார் எங்கேயுமே இல்ல சாம்பலா எடுத்து கேட்கறதுக்கு. சாம்பல் வரப்போகல, எங்க நெஞ்சு வெடிச்சிச்சு கபூரடிக்கு வரப்போகல. இந்த மாதிரி உலமாக்கள் தைக்கிறாங்க. நாங்க தாரையும் இழிவுபடுத்தல, அவங்க தான் முஸ்லீம் சமூகத்தை இழிவுபடுத்தினாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க இன்னும் செல்றதுக்கு இருக்கு நிறைய, நாங்க ஒன்றும் செல்ல மாட்டோம். நான் தான் செல்றேன். இந்த சல்லி இவங்கள்ட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுக்கணும், எல்லாத்தையும் பறிச்சு எடுத்து சமூகத்துக்கு கொடுக்கணும். இது சரி வராது. எத்தனையோ இடத்துல இருக்கு, நிதால முப்பது கோடி இருக்குது, உலமா சபையில இருக்குது, ஜம்சம்ல இருக்குது, மத்த மத்த எங்கெங்க இருக்கோ இது எல்லாத்தையும் எடுக்கணும். எடுத்து மக்களுக்கு செலவழிங்கடான்னு செலவு ஊட கட்டி கொடுக்க செல்லணும். உணவு வச்சுக்கொண்டு அடிச்சுக்கொண்டு இருக்கிறான், பிசினஸ் கிளாஸ்ல போய்த்துக்கொண்டு திண்டு குடிச்சுக்கொண்டு சூன் ஐக்கிறான், குடும்பத்தை பார்த்துக்கொண்டு. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நாங்க என்ன சார் ஒரு.